ஹரி ஓம். உத்தரகோசமங்கை மரகத நடராஜர் தரிசனம். ஈர்த்து என்னை ஆட்கொண்ட எந்தை பெருமானேங்க மாதிரி பேராசிரியர் ஆர் கிருஷ்ணமூர்த்தி சார் அவங்க ஃபோன் பண்ணாங்க. மரகத நடராஜரை உத்தரகோசமங்கை போய் தரிசனம் பண்ணிட்டு வரோம்னு சொல்லிட்டு. இன்னைக்கு காலையில் சார் வீட்டிலேருந்து கிளம்பி ஆடிட்ரு கனகராஜ் சாரும் சேர்ந்து ராமநாதபுரம் கிளம்பிட்டோம். 4/4/2025 கும்பாபிஷேகம் நடக்கிறதுனால இந்த அபூர்வமான நடராஜர் மரகத மேனியை தரிசனம் செய்ய கிளம்பிட்டோம். நம்ம நினச்சாலும் போக முடியாதான், அவர் அழைச்சா தான் போக முடியுமா? அதுபோல் இன்றைக்கி அழைச்சிட்டார் போல இருக்குது. உத்தரகோச மங்கையில் பழமையான புராதன சிறப்பு பெற்ற உலகின் முதல் சிவன் கோயில் என்று கருதப்படும் மங்களநாதர் சுவாமி மங்களேஸ்வரி அம்மன் கோயில் இங்கு ஏப்ரல் 4ஆம் தேதி காலை 9 மணி முதல் 10:20க்குள் கும்பாபிஷேகம் நடக்க இருக்குது. இந்த கும்பாபிஷேகம் நடக்க இருப்பதை முன்னிட்டு பிரகாரத்தில் அர்த்த மண்டபம், அலங்கார மண்டபங்கள் புதுப்பிக்கப்பட்டுள்ளது. மங்களநாத சுவாமி, மங்களேஸ்வரி அம்மன் மற்றும் பரிவார தெய்வங்கள், மரகத நடராஜர் உள்ளிட்ட சன்னதிகளில் திருப்பணிகள் முடிந்துள்ளன. 101 குண்டங்களுடன் யாகசாலை வடிவமைக்கப்பட்டு கும்பாபிஷேக பூஜைகள் நடந்து கொண்டிருக்கிறது. 6 கால யாகசாலை பூஜை முடித்து கும்பாபிஷேகம் நடக்க இருக்கு. 2010 கும்பாபிஷேகம் நடந்தபோது பச்சை மரகத நடராஜருக்கு சாற்றப்பட்ட சந்தன காப்பு கலைக்கப்பட்டு 3 நாட்கள் பக்தர்கள் சுவாமி தரிசனம் செய்தனர். அதே போல் இந்த வருஷம் கும்பாபிஷேகத்தை முன்னிட்டு மரகத நடராஜருக்கு சந்தன காப்பு கலைக்கப்பட்டு 4ஆம் தேதி வரை சந்தானாதி தைலம் பூசப்பட்ட பச்சை மரகத நடராஜரை பொதுமக்கள் தரிசனம் செய்யலாம். பொதுவாக மார்கழி மாதம் வரக்கூடிய ஆருத்ரா தரிசனத்தில் மட்டுமே வருஷத்துக்கு ஒரு முறை சந்தன காப்பு கலைப்பது நடக்கும். தற்போது கும்பாபிஷேகம் நடக்கிறதுனால சந்தன காப்பு கலைக்கப்பட்டு 4 நாட்கள் அபூர்வ நடராஜரை தரிசனம் செய்யும் வகையில் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. இன்று ஆனந்தமாக தரிசனம் செய்தோம் மரகத நடராஜரை. ஆனந்தம் ஆனந்தம் ஆனந்தம். 4ஆம் தேதி வரை 4 நாள் மரகத நடராஜர் சன்னதி இதில் பக்தர்கள் தரிசனம் பண்ண திறந்திருக்கும். 4ஆம் தேதி கும்பாபிஷேகம் முடிஞ்சதுக்கப்புறம் மாலை சந்தனம் சாத்தப்பட்டு மீண்டும் நடராஜர் சன்னதி சாத்தப்படுகிறது. கோயிலுக்குள்ளே அந்த தெப்பக்குளம் பக்கத்தில் ஒரு இலந்த மரம் இருக்குது. 3000 வருஷம் ஆச்சான். 3000 வருஷமாக இன்னும் உயிர்ப்போடு இருக்குது இந்த இலந்த மரம். மிக அதிசயமாக அற்புதமாக இருக்குது.
வாக்காய் மனதாய் மனவாக்கிறந்தவர் பால் தாக்காதே தாக்கும் தனியே பராபரமே. பார்த்த இடமெல்லாம் பரவெளியாய் தோன்ற ஒரு வார்த்தை சொல்ல வந்த மனுவே பராபரமே. வானந்தம் மண்ணின் அந்தம் வைத்து வைத்து பார்க்க எனக்கு ஆனந்தம் தந்த அரசே பராபரமே. அன்பை பெருக்கி எனதாருயிரை காக்க வந்த இன்பப் பெருக்கே இறையே பராபரமே. வானம் எல்லாம் கொண்ட மௌனமணி பெட்டகத்துக்கான பணியான அணியே பராபரமே. ஓடும் இரு நிதியும் ஒன்றாக கண்டவர்கள் நாடும் பொருளான நட்பே பராபரமே. சித்த நினைவும் செய்யும் செயலும் நீ என வாழ் உத்தமர்க்கு ஆன உறவே பராபரமே. போதாந்த புண்ணியர்கள் போற்றி ஜெய போற்றி ஏனும் வேதாந்த வீட்டில் விளக்கே பராபரமே. முத்தாந்த வீதி முளரி தொழும் அன்பருக்கே சித்தாந்த வீதி வரும் தேவே பராபரமே. ஈனம் தரும் உடலம் என்னது யான் என்பதர ஆனந்தம் வேண்டி அலந்தேன் பராபரமே. என்புருகி நெஞ்சம் இளகிக் கரைந்து கரைந்தன்புருவாய் நிற்க அலந்தேன் பராபரமே. சுத்த அறிவாய் சுகம் பொருந்தி நல்லால் என் சித்தம் தெளியாதென் செய்வேன் பராபரமே. மாறா அனுபூதி வாய்க்கின் நல்லால் என் மயக்கம் தேராதென் செய்வேன் சிவமே பராபரமே. தாகமறிந்தின்ப நிஷ்டை தாராயேலா கெடுவேன் தேகம் விழுந்திடின் என் செய்வேன் பராபரமே. அப்பா என் எய்ப்பில் வைப்பே ஆற்றுகிலேன் போற்றி என்று செப்புவதல்லால் வேறென் செய்வேன் பராபரமே.
உற்றறியும் என்னறிவும் உட்கருவி போல் சவி மாண்டற்றும் இன்பம் தந்திலையே ஐயா பராபரமே. சொல்லால் அடங்கா சுகக்கடலில் வாய்மடுக்கின் அல்லால் என் தாகம் அருமோ பராபரமே. பாராயோ என்னை மூகம் பார்த்தொரு கால் என் கவலை தீராயோ வாய் திறந்து செப்பாய் பராபரமே. ஓயாதோ என் கவலை உள்ளே ஆனந்த வெள்ளம் பாயாதோ ஐயா பகராய் பராபரமே. ஓகோ உனை பிரிந்தார் உள்ளம் கனலில் வைத்த பாகோ மெழுகோ பகராய் பராபரமே. கூர்த்தறிவத்தனையும் கொள்ளை கொடுத்துன்னருளை பார்த்தவன் நான் என்னை மூகம் பாராய் பராபரமே. கடலமுதே தேனே என் கண்ணே கவலை படமுடியாதென்னை மூகம் பார் நீ பராபரமே. உள்ளம் அறிவாய் உழப்பறிவாய் நான் ஏழை தள்ளி வீடி மெத்த தவிப்பேன் பராபரமே. கன்றினுக்குச் சேதா கனிந்திரங்கல் போல எனக்கென்றிறங்குவாய் கருணை எந்தாய் பராபரமே. எண்ணாத எண்ணம் ஏலாம் எண்ணி எண்ணி ஏழை நெஞ்சம் புண்ணாகச் செய்ததினி போதும் பராபரமே. ஆழித்துரும்பெனவே அங்கும் இங்கும் உன்னடிமை பாழில் திரிவதென்ன பாவம் பராபரமே. கற்ற அறிவால் உனை நான் கண்டவன் போல் கூத்தாடில் குற்றம் என்று என் நெஞ்சே கொதிக்கும் பராபரமே. ஐயோ உனை காண்பான் ஆசை கொண்டதத்தனையும் பொய்யோ வெளியா புகழாய் பராபரமே. துன்பக் கண்ணீரில் துளைந்தேற்கும் ஆனந்த இன்பக் கண்ணீர் வருவதென்னாள் பராபரமே. வஞ்சனையும் பொய்யும் உள்ளே வைத்தழுக்காராய் உளரும் நெஞ்சனுக்கும் உண்டு நெறிதான் பராபரமே.
பாசம் போய் நின்றவர் போல் பாராட்டியானாலும் மோசம் போனேன் நான் முறையோ பராபரமே. நன்றறியேன் தீதறியேன் நான் என்று நின்றவன்னார் என்றறியேன் நான் ஏழை என்னே பராபரமே. இன்று புதிது அன்றே எளியேன் படும் துயரம் ஒன்றும் அறியாயோ உரையாய்ப் பராபரமே.